பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள் MLA அவர்களை தவறாக பேசிய அமைச்சர் மூர்த்திக்கு கண்டனம் தெரிவித்து சேலத்தில் குவிந்த பாட்டாளிகள். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலமக்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படியும் கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் சேவகர், மக்கள் போராளி அண்ணன் அருள் MLA அவர்கள் நேற்று இட்ட முகநூல் பதிவை பார்த்தது முதல் பாட்டாளிகள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. அமைச்சர் அமைச்சர்லாம் சொல்ல முடியாது, ஒரு அல்லக்கை, ஒரு அல்லக்கை பதவி போதையில அதிகார திமிரல ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, மக்கள் பிரதிநிதியை, மூன்று லட்சம் மக்கள் மக்களுக்காக சட்டமன்றத்துல உரிமை குரல் எழுப்பக்கூடியவரை கெட்ட வார்த்தை சொல்லி பேசியிருக்கிறார். இதெல்லாம் எப்படி ஒருத்தவரால் சகிச்சுக்க முடியும்? இந்த பெருங்கூட்டம், பாட்டாளி பெருங்கூட்டம் எத்தனை எத்தனை தலைவர்களை அலற விட்ட கூட்டம். ஏன் திமுக தலைவர்களும் கூட, எப்பேற்பட்ட தலைவர்கள் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை கண்டு பயந்த வரலாறு தான் இருக்கு. ஆனாலும் அமைச்சர் மூர்த்திக்கு எந்த தைரியத்துல இப்படியான வார்த்தைகள்லாம் வெளில வருது? காரணம் வன்னியர் விரோதம். வன்னியர் விரோத ரத்தம் அவர் உடம்புல அவ்வளோ ஊறி போய் கிடக்குது. இந்த மூர்த்தி இப்ப முதல்ல பேசல, இதுக்கு முன்னாடியே இதுக்கு முன்னாடியே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இழிவுபடுத்தி பேசினாரு. இவர் மேல வழக்கு இருக்கு, வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. பிசிஆர் சட்டத்தில் இவரை கைது பண்ணணும். யாரு? சொந்த கட்சிக்காரங்களே. முத்துவேல் என்கின்ற திமுக பிரமுகர் ஒருத்தர் இவர் மேல வழக்கு கொடுத்தாரு. திமுக என்ன தெரியுமா செஞ்சிச்சு? இவர் மேல நடவடிக்கை எடுக்கல, எப்படா நீ கேஸ் கொடுக்கலான்னு கேஸ் கொடுத்தவன கட்சி விட்டு நீக்கிடுச்சு. இந்த லட்சணத்துல கட்சி இருந்துச்சுன்னா இப்படிதான் இருப்பாரு. இந்த மூர்த்தியோட வண்டவாளம் எல்லாம் இப்ப தண்டவாளத்துல ஏறிக்கிட்டு இருக்கு. இவர் இவருடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சிருக்கு? கடுமையான கடுமையான ஏழ்மையா கடுமையான ஏழ்மையில இருந்த இவரு இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியா எப்படி வந்தார்? கூலி வேலை செஞ்ச மூர்த்திக்கு அவ்வளவு அதிகார திமிரு, பதவி போதை, இப்படியெல்லாம் பேச வைக்குதா? உங்க பதவி போதையெல்லாம் உங்களோட தான், பாட்டாளிகள்கிட்ட வச்சுக்காதீங்க. கூலி வேலை செஞ்ச அமைச்சர் மூர்த்தி இன்னைக்கு பல நூறு கோடி செலவு பண்ணி பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார். பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார். உழைச்சி சம்பாரிச்ச காசா இருந்தா பல நூறு கோடி செலவு பண்ண மாட்டாரு. ஊரா விட்ட காசை கொள்ளடிச்சது தானே. இவரை பத்திங்க மதுரை மாநகராட்சி எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஒருத்தர் ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கான்ட்ராக்டர் பேசுறாரு, ஐயோ அமைச்சர் காசு கேட்கறாரியா, கொடுத்துறியா, இல்லைன்னா வேற நடக்கிறதே வேறயா, நாளைக்கு தான் கடைசி கெடுன்னு. இப்படி உன் கதை ஊர் ஊரா சந்தி சிரிக்குது.
அமைச்சர் மூர்த்தியோட கதை சந்தி சிரிக்குது. ஐயாயிரம் கோடி இவர் ஊழல் செஞ்சிருக்கிறாருன்னு மக்கள் நேரடியாகவே குற்றச்சாட்டு சொல்றாங்க கடந்த மூன்று வருஷத்துல மட்டும். சரி, இப்படி கூலி வேலை செஞ்ச மூர்த்தி எப்படி கட்சியில வளர்ந்து இன்னைக்கு அமைச்சரா உட்கார்ந்துருக்கிறாரு? எல்லாம் எப்படி காட்டி கொடுத்துதான்? திமுக குடும்பத்துக்குள்ளார நடக்கிற சண்டைய எங்கேயும் எங்கேயும் கோழி முட்டையா வளர்த்துருக்கிறாருங்க. கோழி முட்டையா வளர்ந்துருக்கிறாரு. அவர் அவர் என்ன நினைச்சாரு? இப்படி கோழி முட்டி வளர்ந்த நீ இன்னைக்கு பதவியில எப்படி உட்கார்ந்துருக்கிற? நான் அருள் MLA அவர்கள் எப்படி திரும்ப சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு? ட்ரௌசர் போட்ட காலம் முதல் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னால் அணி திரண்டு இந்த வன்னியர் சமுதாய மக்களை ஒன்று திரட்டுவதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் வீதி வீதியாக நடந்த போது சேலத்தில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சேலத்தில் சேலத்தில் மா பாட்டா சேலத்தில் வன்னியர் சங்க கொடியையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியையும் ஏந்தி இந்த மண்ணுரிமை சேலத்தில் வன்னியர் சங்க கொடியையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியையும் ஏந்தி பலகட்ட போராட்டங்கள்ல பங்கு பெற்றவர் அவர். மக்கள் போராட்டங்கள்ல எத்தனை எத்தனை போராட்டங்கள்ல எத்தனை வழக்கு இருக்கு அவருக்கு, மக்களுக்காக நடந்த போராட்ட வழக்கு. ஒண்ணு மாதிரி அண்ணன் தம்பிக்கு மூட்டி கொடுத்து ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை காட்டி கொடுத்து ஒரு கட்சியில பதவி வாங்கி இன்னைக்கு MLA ஆகலை. உனக்கு மந்திரி பதவி எப்படி வந்துச்சு? ஏதோ மகன் போட்ட பிச்சையில வந்துச்சாமே, மகனுடைய தயவுல வந்துச்சாமே. ஏன் மகன் உங்க மேல தயவு காட்டுறாரு? என்ன காரணம்? கட்டிங் வருமாமே. இந்த கட்டிங்காகத்தான் உங்களுக்கு அமைச்சர் பதவி அமைப்ப கேள்விப்பட்டோம், சொல்றாங்க, அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. இந்த லட்சணத்துல உங்க பொழப்பு ஓடுது. நீங்க என்னன்னா ஒரு சத்திரிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நீங்க இப்படி பேசியிருக்கிறீங்க. இதுக்கு பதிலடியாக நிச்சயமாக இந்த சமுதாயம் கொடுக்கும். சூடு சொரணம் இல்லாத சமுதாயம் கிடையாது வன்னியர் சமுதாயம். ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினருக்கே அந்த நிலைமைன்னா ஒரு சாதாரண மக்களுக்கு, ஒரு அடித்தட்டு மக்களுக்கு என்ன நிலைமை வரும்ன்றதை சிந்திப்பான். ஆடு மாடா கூட அவங்கள நீ கருதலை என்பதை நினைப்பான். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கல. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்காமலே திமுக பதினெட்டு தொகுதி வட தமிழ்நாட்டில் நிற்கிறாங்க. இந்த பதினெட்டு தென் தொகுதியில் தென் மாவட்டங்கள் நிற்கிற மூணு தொகுதி சேர்த்து இருபத்தி ஒரு தொகுதியிலையும் உங்களுக்கு சவுக்கடி கொடுக்கும். ஏன்டா இவங்களை தொட்டோம், ஏன்டா இவங்களை பத்தி பேசுறோன்னு நீங்க துடி துடிக்கணும். திமுக இதை நினைச்சு நினைச்சு கதறணும். இவருக்கெல்லாம் ஏன்டா மந்திரி பதவி கொடுத்தோன்னு மு க ஸ்டாலின் அவர்கள் முட்டிக்கணும். அதற்கு.